கண்டாயே.
தேசனே அம்பலவனே ஒன்றும் அறியேனே.
செய்வது
செய்வது அறியா சிறுநாயே செம்பொற்பாத மலர்காணா பொய்யர் பெரும் பேரத்தனையோ பெறுதற்கு உரிய பொய்யில்லா.
மெய்யார் பெரியார் மலர்பாதம் மேவ கண்டும் கேட்டிருந்தோம் பொய்யே நான் உண்டு உடுத்திங்கு இருப்பதானேன் பேராரே.
போரேரே நின் பொன்னகர்வாய் நீ போந்தருளி இருள் நீக்கி வாரேர் இளமின் முலையாளோடு உடன் வந்து அருள அருள் பெற்ற.
சீரேரடியார் நின் பாதம் சேர கண்டும் கண் கெட்ட ஊரே கண்டு உழவேனோ கொடியேன் உயிர்தான் உழவாதே.
உழவா காலம் தவமெய்தி உறுப்பும் வெறுத்திங்கு உனை காண்பார் பல மாமுனிவர் நனிவாட பாவியேனை பணி கொண்டாய்.
மலமா குறும்பை இது மாய்க்க மாட்டேன் மணியே உனை காண்பான் அளவா நிற்கும் அன்பில்லேன் என் கொண்டு எழுகேன் எம்மானே.
மானே நோக்கி உமையாள் பங்கா வந்து இங்கு ஆட்கொண்ட தேனே அமுதே கரும்பின் தெளிவே சிவனே நின் தில்லை.
கோனே உந்தன் திருக்குறிப்பு கூடுவர் நீரில் கழல் கூட ஊனார் புழு கூடு இது காத்து இங்கு இருப்பது தானே உடையானே.
உடையானே நின் தனை ஒல்கி உள்ளம் உருகும் பெருங்காதல் உடையார் உடையாய் நின் பாதம் சேர கண்டிங்கு கூர்நாயின்.
கடையேன் நெஞ்சு உருகாதேன் கல்லா மனத்தேன் கசியாதேன் முடையார் புழு கூடு இது காத்து இருப்பதாக முடித்தாயே.
முடித்தவாறும் என் தனக்கே தக்கதே முன் அடியாரை பிடித்தவாறும் சோராமல் சோரனே இங்கு ஒரு தீவாய்.